அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு உடலுறவு இரகசியங்கள். கணவனையும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஆடைகளாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். அல்லாஹ் கூறுகின்றான், நோன்புகால இரவுகளில் உங்களுடைய மனைவிகளுடன் உடலுறவு கொள்வது உங்களுக்கு ஆகுமானதாக ஆக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடைகளாவார், நீங்கள் அவர்களுக்கு ஆடைகளாவீர். குர்ஆன். ஓர் ஆடை நீளமாகவும் முழுமையாகவும் தாராளமாகவும் இல்லாவிட்டாலோ ஓட்டைகளும் கிழிஞ்சல்களுமாய் இருந்தாலோ அது மானத்தை மறைக்க தகுதியானதல்ல என்பதை நாம் அறிவோம். அதேபோல் தம்பதியரும் ஒருவருக்கொருவர் ஆடைகளாவார். அவர்கள் ஒருவருக்கொருவர் இரகசியம் காக்க தவறினால் தங்களின் கடமை நிறைவேற்றுவதில் தவறுகிறார்கள் என்று பொருள். தாம்பத்திய உறவு என்பதே வாக்குறுதி, நம்பிக்கை மற்றும் இரகசியத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. எனவே இந்த வாக்குறுதி மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் துணைவர் வெளிப்படுத்தும் இரகசியங்களை மறைத்து வைப்பது தம்பதியர் இருவரின் மீதும் கடமையாகும். பாலுறவு விஷயங்களில் இரகசியம் பேணுதல் அதிக முக்கியத்துவம் பெற்றது. கணவனும் மனைவியும் தங்கள் பாலுறவு இரகசியங்களை பிறரிடம் வெளிப்படுத்துவது திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டுள்ளது, ஹராம். அல்லாஹ்வின் தூதரால் அழுத்தம் திருத்தமாக கண்டித்துரை கண் கண்டித்துரைக்கப்பட்டதொரு மானங்கெட்ட விலக்கப்பட்ட செயலாகும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், தீர்ப்பு நாளன்று அல்லாஹின் பார்வையில் மனிதர்களுக்கிலேயே மிக கொடியவன் யாரெனில் அந்த மனிதர் தம் மனைவியுடன் உறவு கொண்டு அவளும் அவனுடன் உறவு கொண்டு விட்ட பின் அவளின் இரகசியத்தை வெளிப்படுத்துபவர். சஹீஹுல் முஸ்லிம். பாலுறவு இரகசியங்களை வெளிப்படுத்துவதற்கு எதிராக எச்சரிக்கை ஆண்களுக்கு மட்டுமின்றி பெண்களுக்கும் பொருந்தும். படுக்கை அறையில் நடப்பதை பிறருடன் கலந்துரையாடுவது விலக்கப்பட்டது. பாலுறவு விவகாரங்கள் தனிப்பட்ட விஷயங்கள், எனவே அவற்றை அதே அந்தஸ்தில் வைத்து காக்க வேண்டும். அவற்றை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதால் அவர்களுடைய மனதுக்குள் எண்ணங்கள் பல உருவாகி இதயத்தில் விபச்சாரத்திற்கு வழிவகுக்க சாத்தியம் உள்ளது. மேலும் அது துணைவருக்கு கேடு விளைவிக்கும் ஒரு வழி வழியும் ஆகும். ஏனெனில் அவர் அல்லது அவள் தங்களின் பாலியல் நடத்தை விவரங்களை பிறரிடம் வெளிப்படுத்துவதை விரும்ப மாட்டார். பின் யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தாங்கள் ஆண்களும் பெண்களுமாக அல்லாஹ்வின் தூதருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் ஆண் தனக்கு தன் மனைவியுடன் இடையில் நடக்கும் விஷயத்தை பிறரிடம் பேசுவாரா? மற்றும் ஒரு பெண் தன் கணவனுடன் ஈடுபடும் விஷயத்தை பிறரிடம் பேசுவாரா? மக்கள் அமைதியாக இருந்தனர், அதில் எது எதுவும் கூறவில்லை. எனவே நான் கூறினேன், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஆண்களும் இதை செய்கிறார்கள், பெண்களும் இதை செய்கின்றனர். அதற்கு அவர்கள் கூறினார்கள், அவ்வாறு செய்யாதீர்கள், ஏனெனில் அதற்கான உவமை ஓர் ஆண் ஷைத்தான் ஒரு பெண் ஷைத்தானை சா சாலையில் நடுவில் சந்திப்பது போன்றது. அங்கே மக்கள் பார்த்து கொண்டிருக்க அவன் அவளுடன் உடலுறவு கொள் உடலுறவு கொள்கின்றான். சுனன் அபு தாவூத், சுனனு அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவாகியுள்ளது. தங்கள் உடலுறவு சந்திப்புகள் குறித்து நம்பர் நண்பர்களிடம் வர்ணனை அளிக்கும் போக்கு சிலரிடம் உள்ளது. சில ஆண்கள் படுக்கையில் தங்களுடைய செயல்திறன் குறித்தும் தங்கள் மனைவியின் தங்களிடம் ஈடுபடும் விஷயங்கள் குறித்தும் தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள். இதேபோல் சில பெண்கள் தங்கள் கணவர்களுடனான உடலுறவு குறித்து பெருமை பேசிக்கொள்வதிலும் மகிழ்ந்து கொள்வார்கள். இது போன்றவர்களை கட்டுப்படுவதற்கு மேற்கூறிய நபிமொழி போதுமானவை. அவர்கள் தீர்ப்பு நாளன்று அல்லாஹ்விடம் பதில் அளிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இது போன்ற வெட்கங்கட்ட நடத்தைகளை முற்றிலும் ஒதுங்கி தள்ளிவிட வேண்டும். பாலுறவு இரகசியங்களை வெளிப்படுவதற்கான இந்த தடை வழக்கமான சூழ்நிலைகளுக்கே கூறப்பட்டுள்ளது. எனினும் ஒருவர் தம் தாம்பத்திய விவகாரங்களை கலந்தாலோசிக்க வேண்டிய உண்மையான தேவை இருப்பின், உதாரணமாக மார்க்க வழி காட்டுதல் அல்லது ஆலோசனை கேட் கேட்கும் பொழுது, அல்லது ஒருவர் அநீதியால் பாதிக்கப்பட்டு அதிகாரத்தின் உள்ளவர்களிடம் புகார் அளிக்கும் பொழுதும் இந்த தடைக்கு தற்காலிக விலக்கு உண்டு. ஆயினும் இதிலும் கூட கூற தேவையில்லாத வர்ணங் வர்ணனைகளை வெளிப்படுத்துவது கூடாது. அல் மின்ஹாஜ் ஷரஹ் சஹீஹுல் முஸ்லிம். இது போன்ற விடயங்களை நாங்கள் படித்து தெரிந்து அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. மேலான அன்பு சகோதரர்களே, நீங்கள் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், தேவையான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். எனவே லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.